விரைவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என காய் நகர்த்தி வருகிறது திமுக. இதற்காக கூட்டணி கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதற்காக குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக மதிமுக இடையேயான தொகுதி பங்கீடு குறித்த முதற்கட்ட பேச்சுவார்த்தை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் TR Balu தலைமையிலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் மதிமுக தேர்தல் குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தினார். கடந்த முறை திமுக கூட்டணியில் இடம் பிடித்த மதிமுகவுக்கு ஈரோடு மக்களவை தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. மேலும் ஒரு மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினரும் மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த முறை கூடுதல் தொகுதி வேண்டுமென மதிமுக அடம் பிடித்து வருகிறது. அந்த வகையில் திருச்சி, விருதுநகர், காஞ்சிபுரம், கடலூர், ஈரோடு, மயிலாடுதுறை ஆகிய 6 தொகுதிகளை கேட்டுள்ளது. இந்த நிலையில் அறிவாலய வளாகத்தில் பேசிய மதிமுக மூத்த தலைவர்கள் திமுக உடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கடந்த முறையை விட இந்த முறை கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என கேட்டுள்ளோம். குறிப்பாக மக்களவை தேர்தலின் போது மதிமுக கட்சி சின்னத்தில்தான் போட்டியிடுவோம். மதிமுக சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதுதான் கட்சி நிலைப்பாடு. இதை திமுக தலைவர்களிடம் தெரிவித்துவிட்டோம் என்றார். கூட்டணி கட்சிகள் அனைத்தும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால்தான் எதிர்காலத்தில் அவர்கள் தங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள் என்றும், எனவே கூட்டணி கட்சியினர் இதை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. இதனால் திமுக மதிமுக இடையே பிரச்சனை வெடித்துள்ளது.